இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் சமத்துவம் பெறுதல். இந்த பாடத்தில் முன்முடிவு பாரபட்சம் அப்படின்றதுலேருந்து வரிசையாக ஒவ்வொன்றா பார்ப்போம். ஃபஸ்ட்டு முன்முடிவு பாரபட்சம். பாரபட்சம் என்பது மற்றவர்களை பற்றி எதிர்மறையான அல்லது தாழ்வான முறையில் கருதுவது. பிறரை பற்றி அறிந்து கொள்ளாமலேயே தவறாக முன்முடிவு எடுப்பதாகும். பாரபட்சமானது பாலின ரீதியாகவும் இன ரீதியாகவும் வர்த்தக ரீதியாகவும் மாற்றுத்திறனாளிகள் மீதும் காணப்படுகிறது. முன்முடிவு அதாவது பாரபட்சம் உருவாவதற்கான காரணங்கள்: சமூகமயமாக்கல், நிர்ணயிக்கப்பட்ட நடத்தை, பொருளாதார பயன்கள், சர்வாதிகார ஆளுமை, இனமய கொள்கை, கட்டுப்பாடான குழு அமைப்பு, முரண்பாடுகள். இதுதான் பாரபட்சம் அதாவது முன்முடிவு உருவாவதற்கான காரணங்கள். அடுத்தது மாறா கருத்து. மாறா கருத்து அப்படின்னா முன்முடிவு வலுவாக இருக்கும் பொழுது மாறா கருத்து உருவாகிறது. மாறா கருத்து என்பது தவறான கண்ணோட்டம். அடுத்து சமத்துவமின்மை மற்றும் பாகுபாடு. சமத்துவமின்மை என்பது ஒருவர் மற்றொருவரை பாகுபாட்டுடன் நடத்துவது ஆகும். சாதி ஏற்றத்தாழ்வு, மத சமத்துவமின்மை, இன வேறுபாடு, பாலின வேறுபாடு போன்ற ஏற்றத்தாழ்வு பாகுபாட்டை வளர்க்கின்றன. சாதி, மதம், பாலினம் சார்ந்து கடைபிடிக்கப்படும் பாகுபாடுகளே சமத்துவமின்மை, தீண்டாமை ஆகியவற்றிற்கான காரணிகளாகும். தென்னாப்பிரிக்காவிலிருந்து இன நிறவெறிக்கு முடிவு கட்டியவர் நெல்சன் மண்டேலா. இவர் 27 ஆண்டுகள் சிறை வாழ்க்கைக்கு பின் 1990இல் விடுதலையானார். அங்கே அந்த தென்னாப்பிரிக்காவில் உலகளவிய அமைதி நிலவவும் மனித உரிமைகளுக்கான போராட்டத்தில் முன்னோடியாக இருந்தவர் நெல்சன் மண்டேலா. மதம், இனம், சாதி, பாலினம், பிறப்பிடம் என்ற அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது என்று இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 15(1) கூறுகிறது. அடுத்து சாதி பாகுபாடு. இந்தியாவில் சமத்துவமின்மை மற்றும் பாகுபாட்டிற்கான மிக முக்கிய காரணம் சாதி முறையாகும். வேதகால ஆரிய சமுதாயத்தில் நிலவிய வர்ண அமைப்பில் இருந்து சாதிப்படி நிலைமுறை உருவானது. இந்தியாவில் சாதி ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடிய முன்னோடி டாக்டர் BR Ambedkar. பாலின பாகுபாடு ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு இடையே நிலவும் உடல் நலம், கல்வி, பொருளாதாரம், அரசியல் சமத்துவமின்மை போன்றவற்றை குறிக்கிறது. மத பாகுபாடு. மதம் சார்ந்த பாகுபாடு என்பது நம்பிக்கையின் அடிப்படையில் ஒரு தனி நபரின் மீதோ அல்லது ஒரு குழுவினர் மீதோ சமத்துவமின்றி நடத்துவது ஆகும். சமூக பொருளாதார சமத்துவமின்மை. சமூக பொருளாதார தளத்தில் வளர்ச்சியின் பயன்கள் சமமாக பரவுவதில்லை. குறைவான தொழில் வளர்ச்சி, குறைவான வேளாண் உற்பத்தி, குறைவான மனித மேம்பாடு ஆகியவை குறைந்த வருவாய் மாவட்டங்களுடன் தொடர்புடையவை. கல்வி அறிவு குறித்த விகிதம் உள்ள மாவட்டங்கள் குறைவான பாலின விகிதத்துடன் காணப்படுகின்றன. இந்திய அரசியலமைப்பு மற்றும் சமத்துவம். பிரிவு 14 சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம். மேலும் மக்களுக்குள் பகுத்தறிவுக்கு ஒவ்வாத பாகுபாடுகள் ஒவ்வாத பாகுபாடுகள் கடைபிடிக்கப்படுவதை இது தடுக்கிறது. பிரிவு 17இன் படி இந்தியாவில் தீண்டாமை ஒழிக்கப்படுகிறது. ரைட்டா? சரி, அடுத்து டாக்டர் BR Ambedkar அவரை பற்றி இந்த படத்தில் சொல்லுவாங்க. பாபா சாஹேப் என அழைக்கப்பட்டார். 1915இல் MA பட்டம், 1927இல் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் PhD பட்டம். இதற்கு முன் லண்டன் பொருளாதார பள்ளியில் DSc பட்டத்தை பெற்றார். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் வரைவு குழு தலைவர், இந்திய அரசியலமைப்பின் தந்தை, சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட ஆலோசகர், சட்ட அமைச்சர், சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர். 1900இல் பாரத ரத்னா விருது டாக்டர் BR Ambedkar அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அடுத்தபடியாக எழுத்தறிவு விகிதம் 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எத்தனை சதவிகிதம் அப்படின்னு பார்த்தாங்க. அதாவது நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் 92.14%, சென்னை 90.33%, அடுத்து தூத்துக்குடி 86.52%, நீலகிரி 85.65%, அடுத்து கிருஷ்ணகிரி 72.41%, விழுப்புரம் 72.08%, அரியலூர் 71.99%, கடைசியாக தருமபுரி 64.71%. இது ஃபுல்லாக எழுத்தறிவு விகிதம் 2011ஆம் ஆண்டு கணக்கெடுக்கும்படி. சரியா? இதெல்லாம் நமக்கு கண்டிப்பாக பொறுத்துக்களை கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கிங்க. அடுத்து பாலின விகிதம் 2011 கணக்கெடுப்பின்படி 1000 ஆண்களுக்கு நிகரான பெண்களின் எண்ணிக்கை நீலகிரி 1041, அடுத்து தஞ்சாவூர் 1031, நாகப்பட்டினம் 1025, நாலாவது தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி 1024, ராமநாதபுரம் 977, அடுத்து கிருஷ்ணகிரி 956, சேலம் 957, கடைசியாக தருமபுரி 946. இதுவுமே நமக்கு இந்த பொருத்துக்களை கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாலின விகிதம் 2011 கணக்கெடுப்பின்படி 1000 ஆண்களுக்கு நிகரான பெண்களின் எண்ணிக்கை. சரியா? இதே பாடத்தில் கடைசியாக ஒரு 4 சாதனையாளர்களை சொல்லியிருப்பாங்க பாடத்துடைய கடைசியில். டாக்டர் APJ Abdul Kalam, Viswanathan Anand, செல்வி சே இளவழகி, மாரியப்பன் தங்கவேலு. இந்த 4 பேரை பற்றியுமே இந்த பாடத்தில் சொல்லியிருப்பாங்க, அதையும் பார்த்துருவோம். டாக்டர் APJ Abdul Kalam, Avul Pakir Jainulabdeen Abdul Kalam, அதுதான் அவருடைய ஃபுல் நேம், அவுல் பக்கீர் ஜெயினுலாப்தீன் அப்துல் கலாம். இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவர், மக்களின் குடியரசுத் தலைவர் என்று கூறப்படுகின்றனர். மக்களின் குடியரசுத் தலைவர் என்று கூறப்படுகின்றனர். 1997இல் பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. APJ Abdul Kalam அவர்கள் எழுதிய புத்தகம் இந்தியா 2020, அக்னி சிறகுகள், எழுச்சி தீபங்கள், The luminous spark, mission India, இது ஃபுல்லாக அப்துல் கலாம் ஐயா எழுதின புத்தகங்கள். அடுத்து விஸ்வநாதன் ஆனந்த். இவர் வந்து சதுரங்கம், அதாவது நம்ம செஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதில் இவர் ஒரு சாம்பியன். இவரின் தாயார் சதுரங்க விளையாட்டில் ஆர்வம். எனவே விஸ்வநாதனுக்கு 5 வயதில் சதுரங்க விளையாட்டை கற்றுக் கொடுத்தார். 2000, 2007, 2008, 2010, 2012ஆம் ஆண்டுகளில் 5 முறை உலக சாம்பியனாக இருந்தவர். 14 வயதில் உலக இளையவர் சதுரங்க போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர். 1988ஆம் ஆண்டு இந்தியாவின் முதல் கிராண்ட் மாஸ்டர் ஆனார். ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருதை 1991, 92இல் பெற்ற முதல் வீரராவார் விஸ்வநாத் ஆனந்த். அடுத்து செல்வி இசை இளவழகி. இவங்க வந்து இந்த கேரம் விளையாட்டில் சாம்பியன். சென்னையை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநரின் மகள். 2008ஆம் ஆண்டு பிரான்சில் கேனஸ் நகரில் பாலஸ்தேஸ் விழா போட்டியில் தனது முதல் கேரம் சாம்பியத்தை பட்டத்தை பெற்றார். தேசிய கேரம் சாம்பியன் போட்டியில் முந்தைய உலக சாம்பியன் போட்டியில் முந்தைய சாம்பியனான ரேஸ்மி குமாரியை தோற்கடித்து வெற்றி பெற்றார். கடைசியாக மாரியப்பன் தங்கவேலு. இவர் வந்து நமக்கே தெரியும் எல்லா பேத்துக்கும், விபத்தின் காரணமாக வலது காலில் நிரந்தர பாதிப்பு ஏற்பட்டது. நான் பிற மாணவர்களை விட வேறுபாடு கொண்டவன் என நினைத்தது இல்லை என்று மாரியப்பன் கூறுகிறார். 2016ஆம் ஆண்டு ரியோ பாரா ஒலிம்பிக் ஆண்கள் உயரம் தாண்டுதல் T42 போட்டியில் 1.89 மீட்டர் உயரம் தாண்டி தங்கம் வென்றார். ரைட்டா? இன்றைக்கி நம்ம பார்த்த பாடம் சமத்துவம் பெறுதல். இது 6ஆம் வகுப்பு முதல் பருவத்தில் இருக்குது. Right, okay, thank you.